இப்போ நம்ம கீழே முருகனுடைய பாத தரிசனம் நம்ம பார்த்தோம். இப்போ முருகனுடைய அந்த முக அழகை நம்ம பார்க்கறதுக்காக இந்த லிஃப்ட்ல இங்கே வந்திருக்கோம். இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் வயது வித்தியாசம் இல்லை, சின்ன குழந்தைங்களாகட்டும் வயது முதிர்ந்தவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் மேலே ஏறி இங்கே லிஃப்ட்ல வந்து இந்த முருகனை, இந்த அழகான அந்த அழகு அழகென்று சொல்லுக்கு முருகான்னு சொல்லுவாங்க, அந்த முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நிலையை வந்து ஸ்ரீதர் ஐயா ஐயா உருவாக்கி வச்சிருக்காங்க. அதற்கான லிஃப்ட் வசதிகளும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த லிஃப்ட்ல மேலே வந்து இங்கே இந்த அழகான அந்த முருகனை வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். இந்த இரண்டு பாதங்களையும் தரிசனம் பண்ணலாம். அதனுடைய ரொம்ப உச்சபட்சமான அந்த முக அழகையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். அதற்கான எல்லா அமைப்பையும் இங்கே ராஜரிஷி ஸ்ரீதர ஐயா உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமும் அந்த முருகனுக்கு அரோகராங்கிற கோஷம் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா நமக்கு மெ மெய்சிலிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இந்த சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முருகனுடைய வடிவமைச்சது. இந்த மொத்த உயரம் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தாறு அடி உயரத்தில் இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது இந்த சிலையினுடைய சிறப்பு. இந்த சிலை அப்படி இந்த நூற்றி நாற்பத்தாறு அடி உயரம் அப்படிங்கிறது உலகத்திலேயே முதல் முறையா, உலகத்திலேயே வேறு எங்கும் எங்கும் இல்லாத அளவுக்கு உயரமான ஒரு சிலையா இதை வடிவமைச்சிருக்காங்க.